Friends, Pankaj Nalabagathil இன்றைக்கி சூப்பரான பொங்கல் சிறப்பு விருந்து தான் பார்க்க போகிறோம். இந்த விருந்து எல்லாமே 1 ஹவரில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி விட்ட குழம்பு பண்ணுறதுக்கு இங்கே காய்கள்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காய்களை சேர்த்துங்க. முதல்ல மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கொத்தமல்லி விதை, கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகாய் வற்றல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா செவப்பாக வர அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். இதை வறுத்துட்டே இருக்கும்போதே 1/4 கப்பு தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து தேங்காவை லைட்டாக வறுத்து சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காவோட கலர் வந்து கொஞ்சம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மிக்சியில் அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இந்த வறுத்து அரைத்த குழம்பு பொங்கல் அன்றைக்கி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதாரணமாக நம்ம பொடி போட்ட குழம்பு தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போதே ஒரு மிளகாய் வற்றல் சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் நறுக்கி வைத்த மற்ற காய்கள் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் முதல்ல நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காய், வெண்டைக்காய், இதோட பூசணிக்காய் சேர்த்துருக்கோம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மொச்சை கிடைச்சா கூடி சேர்த்துங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து மொச்சை வந்து சீசனாக இருக்கும், அதனால் மொச்சை சேர்த்தும் நீங்கள் பண்ணலாம். இதை நல்லா வதங்கட்டும். நம்ம கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இதை நல்லா வேக வச்சிடலாம். வேக வைக்கும்போதே உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு மூடி போட்டுடலாம். இதோட இங்கே நான் பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே காய்கள் எல்லாமே ஈஸியாக வெந்துடும். ஏன்னா நல்லா வதக்கியிருக்கோம். எப்போவுமே காய்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சா ஈஸியாக வெந்துடும். இப்போ வந்து நம்ம புளிக்கரைசலை விட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணீர் ஒரு 2லேருந்து 3 நிமிடம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போதே நம்ம இங்கே வந்து வேக வைத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைத்த விழுதியும் சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது கொத்தமல்லி தழை தூவிடலாம். நமக்கு சூப்பராக இந்த வறுத்து அரைத்த குழம்பு தயாராகிடுச்சு. இது சுட சுட சாதத்தில் சாப்பிடும்போது அருமையாக இருக்கும்.
நீங்கள் இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன காய் கிடைக்குதோ அதில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கதம்ப சாம்பார்னே சொல்லலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பச்சடி செஞ்சிடலாம். முதல்ல வெண்டைக்காவை நான் நல்லா வதக்கியிருக்கேன். இதை வந்து இரும்பு கடாயில் தான் வதக்கியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து தேங்காய், பச்சை மிளகாய், கடுகு அரைச்சிருக்கேன். அதோட தயிரும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வறுத்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அடுத்து பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய் தண்ணீர் விடாமல் அரைச்சி சேர்த்துருக்கேன். பருப்பும் பீன்ஸும் குக்கரில் வேக வச்சுட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மசால் வடை. இதுக்கு வந்து வடைக்கு அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி, பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வற்றலும் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு வடையும் தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேசரி தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி இலைக்கு. ஏன்னா நம்ம சக்கரை பொங்கல் பண்ணுவோம் பொங்கல் அன்னைக்கு, இருந்தாலும் வந்து இலையில பரிமாறும்போது ஸ்வீட்டு வேணும். அதனால் நம்ம வந்து கேசரிக்கு 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதில் வந்து 4 கப்பு தண்ணீர் வந்து கடாயில் நம்ம சைடில் கொதிக்க வச்சுக்கலாம். கடாயில் தண்ணீர் கொதிச்சுட்டே இருக்கும்போதே நம்ம இந்த ரவையை நல்லா வறுத்துடலாம். வறுத்த ரவையை கொதித்த தண்ணீரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டு இந்த இடத்துல நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது வீட்டிலேயே தயார் செய்த ஃபுட் கலர். மஞ்சள் தூளை தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சுட்டு தண்ணீரை வடிகட்டிடலாம். அதில் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் விட்டுட்டு அந்த தண்ணீரை தான் நான் இங்கே சேர்த்துருக்கேன். நமக்கு நல்ல எல்லோ கலர் கிடைக்கும், சூப்பராகவும் இருக்கும். கடைகளில் நம்ம கலர் வாங்க வேண்டாம். இந்த இடத்துல நான் 2 கப்பு சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து ஸ்வீட் வந்து அளவாக இருக்கட்டும்ன்றதுக்காக 1.75 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமான சர்க்கரை வேணும்னா 2 கப்பு போல் சேர்த்துங்க. இங்கே வந்து நெய், எண்ணெய் ரெண்டுத்தையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஏற்கனவே ரவை வந்து நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து வெந்த பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வைத்திருந்த நெய், எண்ணெய் ரெண்டுத்தையும் இதில் விட்டுடலாம். எப்போவுமே இந்த ரவையெல்லாம் வந்து எவ்வளோ எண்ணெய் நெய் விட்டாலுமே இழுத்துட்டே இருக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து 1/4 கப்பு நெய், 1/4 கப்பு எண்ணெய் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செமி சாலிடாக இருக்கும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நேரம் ஆக ஆக இந்த கேசரி வந்து நல்லா கெட்டிப்படும். அப்போ சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கேசரியை நம்ம 2லேருந்து 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக சுவையான கேசரி வந்து 10 நிமிஷத்தில் தயாராகிடுச்சு. பொங்கல் அன்றைக்கி இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது இருக்கிற நெய்யும் இதோடு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இங்கே நெய்யில் வந்து முந்திரியை நல்லா வறுத்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது கேசரி வந்து கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே சுவையில் நமக்கு கேசரி கிடைக்கும். நம்ம இலையில பரிமாறும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி நல்லா செவந்து வந்திருக்கு. இதை வந்து நம்ம கேசரியில் கொட்டிடலாம். இருக்கின்ற நெய்யும் இதில் சேர்த்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். பரிமாறும்போது இது நல்லா நமக்கு வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். நமக்கு சுவையான ரவா கேசரி விருந்துக்கு வந்து தயாராகிடுச்சு. ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ரவா கேசரி தான் பண்ணியிருக்கோம். இந்த கரேட்டே நான்ஸ்டிக் பேனில் ரொம்ப அருமையாக வந்தது. இந்த கரேட்டே நான்ஸ்டிக் பேன் வேணும்னா நீங்கள் வந்து நான் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் நமக்கு கிடைக்கிது. இருக்கின்ற கொஞ்சம் நெய்யும் விட்டுறேன். நமக்கு சூப்பராக நெய் கேசரி தயாராகிடுச்சு. சூப்பரான கேசரி தயாராகிடுச்சு. நான் வந்து எல்லா ரெசிபியுமே இங்கே சேர்க்கலை, ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும். அடுத்து நான் வத்தக்குழம்பு பண்ணி தயாராக எடுத்து வச்சுருக்கேன். மணத்தக்காளி சுண்டைக்காய் ரெண்டும் சேர்த்து சூப்பரான வத்தக்குழம்பு. இதனோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து நம்ம ஒரு பொரியல் பார்த்துடலாம். பட்டாணியை வேக வச்சுருக்கேன். இங்கே காய்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் கேரட்டை துருவி வச்சுருக்கேன். இந்த சிம்பிளான கேரட் பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு தாளிச்சிடலாம். இதை வந்து 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இலையில பரிமாறும்போது இந்த மாதிரி கேரட்டை நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பொரியல். நான் இங்கே வந்து வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிறேன். கேரட்டையும் துருவி சேர்த்துறேன். கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து வேக வச்சிடறேன். இதில் வந்து கொத்தமல்லி பட்டாணி சேர்த்துறேன். இதன் மேலே லெமன் ஜூஸும் விட்டுறேன். சூப்பராக நமக்கு 5 நிமிஷத்தில் இந்த கேரட் பொரியல் தயாராகிடுச்சு. அடுத்து நான் வந்து காராமணி கத்திரிக்காய் ரெண்டும் சேர்த்து ஒரு வதக்கல் பண்ணியிருக்கேன். இப்போ இலையில பரிமாறிடலாம். நம்ம செஞ்சது எல்லாத்தையும் இங்கே நான் பரிமாறிடுறேன். 1 ஹவரில் இந்த ரெசிபி எல்லாமே நான் செஞ்சிட்டேன். மற்ற ரெசிபி எல்லாமே நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
சூப்பரான காராமணி கத்திரிக்காய் வதக்கல். இப்போது இலையில சாதத்தை பரிமாறிடலாம். இதில் நம்ம நெய் விட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பருப்பில் வந்து நான் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். நம்ம தயார் செய்த அந்த குழம்பு, வறுத்து அரைத்த குழம்பையே இதில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி முறையில் விருந்தை தயார் பண்ணிடலாம். 1 ஹவரில் முடிஞ்சது. நமக்கு சூப்பரான குழம்பு, மணத்தக்காளி வத்த குழம்பு, சூடான தக்காளி ரசம், தயிர் எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.